என் பேர் பச்சையப்பன். நான் ஒரு சாதாரண டிரைவராக கலெக்டர் நகர் ஒர்க் பண்ணுறேன். எங்கள் வீட்லேயும் வீட்டு வேலை செய்கிறாங்க. எங்கள் பசங்களும் காலேஜ் போகிறான். என் பொண்ணு போயிருந்தாப்போ இப்போ பையனும் ஒரு இடத்துல கம்பெனியில் ஏதோ வேலை பார்க்குறான். வேலை பார்த்துக்கணுன்னா நாங்கள் வந்து 6 வருஷத்துக்கு முன்னாடி இடம் வாங்கி வீடு கட்டின்னு போயிருந்தோம் திருமலைவாயில் உள்ள பொத்தூரில் பொக்கிஷ பூமி நகரில். ஆனால் என்ன நாங்கள் எல்லாம் வேலைக்கு போகிறத நல்லா நோட் பண்ணி எல்லாருமே யாரும் இல்லை வீட்டில், தனியாக இருக்குது வீடு. அதனால் எதுன்னு திட்டம் போட்டு எங்கள் வீடை வந்து திருடருங்க கொள்ளை அடிச்சுன்னு போயிட்டாங்க. கேட்டை உடச்சிட்டாங்க, மெயின் கேட்டை உடச்சிட்டாங்க, பூட்டை உடச்சிட்டாங்க, பீரோ எல்லாத்தையும் உடச்சிட்டு வீட்டில் இருக்கிற மொத்த நகை எங்கெங்கே இருக்குது எல்லாம் பீராஞ்சி கீராஞ்சி எல்லாத்தையும் அந்த பில்லு வாங்கின நகைக்கு பில்லெல்லாம் கூட அதில் தான் வச்சுருந்தேன். எல்லாத்தையும் தூக்கின்னு போயிட்டான். 30 ஒரு சவரமாக தூக்கின்னு போயிட்டான். நான் 25 வருஷமாக கஷ்டப்பட்டேன். நான் சிறு சிறுவ கஷ்டப்பட்டேன். என் பொண்ணு கல்யாணத்துக்கோசம் என் பொண்ணு நல்லபடியாக கல்யாணம். ஆனால் அம்போடு வாழ வெட்டியாக நிற்கிறான் என் பொண்ணு. நான் ரொம்ப மனசார உடஞ்சிட்டு கமிஷனர் ஆஃபீஸுக்கு 3 வாட்டி போயிட்டு வந்துட்டேன். ஒன்றுமே ரெஸ்பான்ஸ் இல்லை. ஆனால் 88 வாட்டி கிட்ட டேங்க் ஃபேக்டரிக்கு போயிட்டு வந்திருக்கேன். 88 வாட்டி லீவ் போட்டு லீவ் போட்டு லீவ் போட்டு போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. மனம் உடஞ்சி போய் எனக்கு வந்துருக்கேன். 4 பேரெல்லாம் தற்கொலை பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஒரே ஒரு முடிவு கோசம் இங்கே வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கேன். கலெக்டர்ல எதுக்கு நீ மனசு உடஞ்சிடாத தம்பி, நீ வீட்டுக்கு போ, 10 நாள்ல உனக்கு ரிசல்ட் ஏதாச்சும் கிடைக்கும், நீ தைரியமா போய் ஏதோ பண்ணிக்காத. இல்ல மனசு உடஞ்சி என் பொண்ணை பார்க்கும் போதெல்லாம் அடி வயிறெல்லாம் நெருப்பா எரிதையா, நான் மனசு உடஞ்சி இருக்கேன், எனக்கு யாருமே காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லை. ஃபேக்டரி டேங்க் ஃபேக்டரி போலீஸ் எல்லாம் வேஸ்ட். நல்ல கட்டமா கர்மாத்திரம். இந்த ஆட்சியே எனக்கு ரொம்ப பிடிக்கல. மனசு உடஞ்சி போயிருக்கேன் நான். இந்த ஆட்சியே இருக்க கூடாது இனிமேட்ல இருந்து. ஆனா மனசு உடஞ்சி போயிருக்கேன் நான். மனசு உடஞ்சி ரொம்ப நொந்து போயிருக்கேன். ஆனா வந்து எனக்கு காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லை ஐயா. நீங்க எல்லாம் சேர்ந்து எனக்கு உதவி பண்ணுங்க. பேட்டி கொடுத்து கூட நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு உதவி பண்ணுங்க ஐயா. மனசார உடஞ்சி போய் 4 பேரும் செத்துடலான்னு மனசு உடஞ்சி போய் மருந்து வாங்கி வச்சிருக்கேன் ஐயா நான். ஆனா எனக்கு நல்ல ஒரு பதில் சொல்றதுக்கோசம் கலெக்டர் லாஸ்டா பார்க்க வந்தது. 2வது வாட்டி இது வந்திருக்கேன். கலெக்டர் என்ன சொல்றாரு, எதுக்கு மனசு இந்த ஒரு வாட்டி நீ போ, 10 நாள்ல உனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நீ போ, கண்டிப்பா போ. அதெல்லாம் சொல்லுங்க ஐயா. நீங்க எல்லாம் சேர்ந்து என் பொண்ணு வாழ்க்கை ரொம்ப பாழாகி போச்சு ஐயா. 2.5 வருஷமா அழைச்சிட்டு வரேன் நான். 88 முறை அந்த மனுவில கொடுத்துருக்கேன். எல்லா மனுவிலும் இருக்கு. எத்தனை வாட்டி மனு 100 காவல்துறை போ கவலைப்படாதப்பா வந்துடும், போ கவலைப்படாத வந்துடும். அவரு பார்த்தா போலீஸ்காரனே இருக்கிறது கிடையாது. தியாகராஜ இன்ஸ்பெக்டர் இருக்கிறது கிடையாது. கேட்டா அங்க போயிட்ட காவலுக்கு, இங்க பந்தோபஸ்து, இந்த பந்தோபஸ்து, அந்த பந்தோபஸ்து போனா எப்ப போனாலும் லீவ் போனா 6 நாள் ஆயிடும். அங்க இருந்து வந்தோம்னா திருமங்கலத்துல இருந்து டேங்க் பேட்டரி வரணும்னா 6 நாள் ஆயிடும். 150 ரூபா 150 ரூபா பெட்ரோல் 88 வாட்டி கிட்ட போட்டு வேலையோ போய் லீவோ போய் இதுவோ வந்து எவ்வளோ மனம் உடஞ்சி போயிருக்க ஐயா. நீங்க எல்லாம் சேர்ந்து உதவி பண்ணுங்க ஐயா, கொஞ்சம் தயவு செய்து ப்ளீஸ் ஐயா.